Welcome to Sethu Chithra kitchen. நான் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக முறுக்கு பண்ணியிருக்கேன். இந்த முறுக்கு வந்து வேர்க்கடலையில் பண்ணியிருக்கேன். வேர்க்கடலை இருந்ததுன்னா சூப்பராக இந்த ஸ்நாக்ஸை பண்ணிடலாம். இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மழை விடாமல் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து சுட சுட முறுக்கு சாப்பிட்டா வித் டீயோடு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நான் வந்து முக்கால் கப்பு வேர்க்கடலை, இது பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன், வறுக்கெல்லாம் இல்லை. இதை வந்து நல்லா அடித்து எடுத்துன்னு வந்துட்டேன். இதை வந்து ஒரு கப்பில் நான் சேர்த்துக்கிறேன். இந்த முறுக்கு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படி வாயில் அப்படி வச்ச உடனே அப்படியே கரைஞ்சிடும், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வேர்க்கடலையை நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து மூணு கப்பு அரிசி மாவு நான் சேர்க்குறேன். நான் எந்த கப்பில் வேர்க்கடலை எடுத்தேனோ அதே கப்பில் தான் நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வீட்லேயே அரைச்ச அரிசி மாவு தான், பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி மாவை தான் நல்லா ஊற விட்டு அதை வந்து வாஷ் ப ஊற விட்டுட்டு பத்து நிமிஷம் வந்து ஃபேன் காற்றுல வச்சுட்டு அப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது. இந்த மாவுக்கு தேவையான உப்பு, ஒன்றரை ஸ்பூன் வந்து வெண்ணெய், பெருங்காயம், தனி மிளகாய் தூள் அது ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது எல்லாமே சேர்ந்து வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்ட எள், ஓமம் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், அதை அவங்கவுங்க இஷ்டம்தான். இப்போ நான் வந்து தண்ணி தண்ணி வந்து தெளித்து தெளித்து தான் நம்ம வந்து சேர்த்துக்கணும். தேவையான அளவு இதுக்கு தண்ணி நான் சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி, ஆனால் ரொம்ப கெட்டியாக இல்லை, கொஞ்சம் லூஸாக தான் நான் வந்து பிசைஞ்சிருக்கேன். இதை வந்து இந்த முறுக்கு மா இந்த இந்த அச்சு தான் நான் போட போகிறேன். இது வந்து மகிழம்பூ அந்த அச்சு, இது இந்த முள்ளு முறுக்கு அச்சு, இதுதான் போட்டு நான் அதில் முறுக்கு பண்ண போகிறேன். உங்களுக்கு என்ன இதில் முறுக்கு வேணுமோ, என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த தட்டு எடுத்து புழிஞ்சுக்கோங்க. அது அவங்கவுங்க இஷ்டம்தான். இதில் தான் நான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து இந்த செட்டிநாடுலலாம் அந்த முறுக்கு பண்ணுவாங்களா, அந்த தட்டு தான் எடுத்திருக்கேன். இது இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா உங்கள் இஷ்டம் மாதிரி ஒரு பிளேட்டோ இல்லை துணிலேயோ எதுவோ அதை பிழிஞ்சு நீங்கள் வந்து முறுக்கு சுடலாம். இந்த தட்டுல நான் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். இதில் வந்து கை முறுக்கு, புழுங்கல் அரிசி கை முறுக்கு, அந்த வீடியோவை நான் கூடி சீக்கிரம் நான் இதை போடுறேன். இந்த தட்டு வச்சு எப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக சட்டுன்னு அப்படியே பிழிஞ்சு எடுத்துடலாம், ரொம்ப ரிஸ்கே இல்லை. பாருங்க இந்த அளவுக்கு இந்த முறுக்கு சுற்றணும், அது எப்படிலாம் நாங்கள் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை, அது உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இதில் வந்து ஒரு நாலு முறுக்கு வர அளவுக்கு நான் சுற்றிக்கிறேன். இந்த முறுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த முறுக்கு.
இதை வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இந்த டைமில் இந்த தட்டை அப்படியே விட்டுடணும். ஏற்கனவே வந்து கை முறுக்கில் நான் ட்ரெடிஷ்னல் முறுக்கு பண்ணியிருக்கேன். அது வந்து உளுந்து எதுவுமே சேர்க்காம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் அந்த காலத்தில் எப்படி பாட்டிலாம் செய்வாங்களோ அந்த மெத்தடில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். அதோடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேர்க்கடலையெல்லாம் முறுக்கு சுடுவாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. வேர்க்கடலை சுடுவாங்க. ஏன் அது அந்த காலத்துலேருந்து செய்கிற ப்ராசஸ் தான். நம்ம தான் வந்து மறந்துடுறோம். அதேமாரி வாழைக்காலையும் முறுக்கு செய்வாங்க. அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். வாழைக்காயில் சிப்ஸ் அதுதான் பண்ணுவாங்க, ஆனால் முறுக்கும் செய்வாங்க. நான் போட்டது வெந்துடுது. இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு அடுத்த இதுவும் நான் முறுக்கு செஞ்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் எடுத்துட்டு அடுத்த தட்டியும் நான் இதில் போடுறேன். இது வந்து கடாய் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இதுக்கு வந்து பெரிய கடாய் இருந்தால் தான் அது வந்து ரெண்டு தட்டை கூட அப்படி போட்டுடலாம். இதெல்லாம் வெந்து அந்த முறுக்கு மேலே எழுந்து வந்த உடனே அந்த தட்டை அந்த வடை குத்தியால் எடுத்துடணும். அந்த தட்டு கீழே தங்கிடும். இப்போ எல்லா முறுக்கையும் நான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த பாருங்க எவ்வளோ பெரிய முறுக்கு நம்ம பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்ல கிறிஸ்பியான வேர்க்கடலை முறுக்கு ரெடி ஆகிடுது. ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக இதை சட்டுன்னு பண்ணிடலாம். Thank you.